நம்ம இலக்கியாவுக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க வந்து ஒரு மேடம் இருக்காங்க. அந்த மேடத்த கொல்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க வந்து பார்த்த உடனே ஒரு அ கைதிய வந்து பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு நம்ம இலக்கியா இருந்துட்டு அவங்கள காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக சூப்பரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலைய செஞ்சாங்க. அத வந்து தடுத்து நிறுத்தி, அவங்களோட வயித்துல இருக்க குழந்தையையும், அந்த மேடத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்துனதுக்கு அப்புறமா, அவங்க இருந்துட்டு "இவ்ளோ நல்ல பொண்ணா இருக்க. நீ வந்திருக்கிற கேஸ்க்கும் உனக்கும் எந்த ஒரு சம்மந்தமே இல்ல. என்னம்மா நடந்துச்சு? உண்மைய சொல்லு. ஏன்னா இவ்ளோ வந்து என்னோட உயிரையும், என் வயித்துல இருந்த குழந்தையையும் வந்து பார்த்தீங்கன்னா, நீ வந்து காப்பாத்தணும்னு சொல்லிட்டு வந்து நெனச்ச. அப்புறம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை உருவாச்சு?" அப்படின்ற மாரி விசாரிக்கும்போது தான் நம்ம இலக்கியா இருந்துட்டு எல்லா உண்மையுமே சொல்றாங்க. இத கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது அந்த மேடம் இருந்துகிட்டு, "உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன். உன்ன எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா வெளிய போக வைக்கணும் அப்படின்னா, நான் என்ன பண்ணணும்னு சொல்லு. நான் உனக்கு எவ்வளோ ஹெல்ப் வேணாலும் நான் வந்து பண்றேன். ஏன்னா இவ்ளோ நல்ல பொண்ணா இருக்க." அப்படின்ற மாரி வந்து சொன்னதுக்கு அப்புறமா, அ நம்ம இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள சொல்றாங்க. இந்த மாரி தான் நடந்துச்சு. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இதுதான். அது மட்டும் இல்லாம இங்க வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே வந்து அஞ்சலி அப்படின்றவ தான் இது எல்லாத்தையுமே செஞ்சது. அவளோட வயித்துல குழந்தையே இல்ல அப்படின்ற மாரி சொன்னதுக்கு அப்புறமா, இப்போ என்ன இலக்கியா, உன்ன வெளிய கொண்டு போறதுக்கு நீ சொல்ற மாரி பண்ணா எல்லாமே முடியும் தானே அப்படின்ற மாரி வந்து கேட்க ஆரம்பிச்சுடுறாங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க இருந்துட்டு அ வெளிய போயிட்டு எல்லாத்தையுமே விசாரிக்கிறது மட்டும் இல்லாம, இந்த அஞ்சலி கிட்ட போய் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில வீடியோ ஆதாரங்களையும் காட்டுறாங்க. அந்த வீடியோ ஆதாரத்த பார்த்து பயங்கரமான அதிர்ச்சி இந்த அஞ்சலிக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலியோட பரம ரகசியம் தான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெளிய வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போதைக்கு அதாவது கௌதம கான்டாக்ட் பண்ண முடியல. கௌதம் கிட்ட எந்த ஒரு விஷயமும் அடிக்கடி சொல்ல முடியல. வெளிய என்ன நடக்குது? கௌதம் என்ன சிச்சுவேஷன்ல இருக்காரு? அப்படின்றது எதுவுமே தெரியாம இருந்துட்டு இருந்தாங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம இலக்கியா வந்து ஹெல்ப் பண்றதுக்காக அவங்க முன் வந்தது ரொம்பவே நல்ல விஷயம் மட்டும் இல்லாம, அடுத்ததா அந்த மாலினி டாக்டர பத்தியும் சொல்றாங்க. மாலினி டாக்டர் இப்படி தான் வந்து செஞ்சாங்க. அவங்க கண்டிப்பா ஏதோ ஒரு ரிப்போர்ட் அதாவது அஞ்சலி பத்தின ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வச்சிருப்பாங்க. அந்த ஒரு ரிப்போர்ட்ட வச்சு ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிய கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அவங்க ரிப்போர்ட் எல்லாத்தையுமே அவங்க மெயின்டெயின் பண்றது, ஒரு இது நோட் புக்ல வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டெயின் பண்றது இப்படின்னு சொல்லிட்டு நெறைய இருக்கும். அத வச்சு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு, அந்த டாக்டர பத்தி சொன்னதுக்கு அப்புறமா, இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட்டா இதுல வந்து போறாங்க. இன்வால்வ் ஆகுறது மட்டும் இல்லாம, அந்த மாலினி டாக்டர் வந்து இன்னும் இவங்களுக்கு க்ளோஸ். அதாவது அவங்களுக்கு தெரிஞ்சவங்க. நீங்க இப்ப போயிட்டு அவங்க கிட்ட பேசி, கடைசியில அஞ்சலிக்கு என்ன பிரச்சனை? ஏது? எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நார்மலா தெரிஞ்சுக்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம, கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்களுக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சுட்டு, நேரா அஞ்சலி கிட்ட போயி அந்த வீடியோ எவிடன்ஸ் அது மட்டும் இல்லாம அவளோட ரிப்போர்ட் இது எல்லாத்தையுமே காட்டுறாங்க. அது எல்லாத்தையுமே பார்த்ததுக்கு அப்புறமா இப்போ பயங்கரமான அதிர்ச்சியில தான் இந்த அஞ்சலி இருந்துட்டு இருக்காங்க. யார் நீங்க? எப்படி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து தெரியும்? அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர அதிர்ச்சியோட தான் இந்த இடத்துல நம்ம அந்த மேடத்த வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி வந்து கேட்கிறா. அதுக்கப்புறம் தான் அவங்க சொல்றாங்க, "அவ்ளோ நல்ல பொண்ண நீ ஜெயிலுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்க. உனக்காக நான் ஜெயில்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ வா" அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அஞ்சலிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ அந்த மேடம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவுக்கு ஹெல்ப் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.